திருச்சிற்றம்பலம். திருமுறைகளில் பழமொழிகள். நாவுக்கரசரான அப்பர் பெருமான் திருவாரூரில் தொடர்ந்து பழமொழிகளை வைத்தே ஒரு பதிகம் பாடியுள்ளார். இறைவனுடைய அருட்திறத்தை அறியாது சென்றேனே என்ற பொருளிலே பத்து பாடல்களை அப்பர் பெருமான் பழமொழி ஈற்றோடு பாடி பரவுகின்றார். மறுதானோர் வல்லரக்கண் இறைந்து முடியினோடு தோளும் தாளும் இரு தானை எழில் மூளரி தவிசின் மீசை இரு தானை எழில் முளரி தவிசின் மீசை இரு தான் தன் தலையில் ஒன்றை அறுத்தானை ஆரூரில் அம்மானை ஆலாலம் உண்டு கண்டம் கருத்தானை கருதாதே கரும்பிருக்க இரும்பு கடித்தைத்தவாறே கரும்பிருக்க இரும்பு கடித்தைத்தவாறே. ஏ இப்படி கரும்பிருக்க இரும்பு கடித்தைத்தவாறே என்றும், தவமிருக்க அவம் செய்து தருக்கினேனே என்றும், பாழூரில் பயிக்கம்பு கெய்த்தவாறே என்றும், விளக்கிருக்க மின்மினி தீ காய்ந்தவாறே என்றும், இருட்டறையின் மலடு கரந்தைத்தவாறே என்றும் நாம் எது உண்மை என்று அறியாமல் இருக்கின்றோம் என்பதை அப்பர் பெருமானுடைய தேவார வரிகள் மூலம் உணர்த்துகின்றோம். திருச்சிற்றம்பலம்.